நம்ம வந்து நேர்மையான வாக்காளர் பட்டியலை நம்ம ஆதரிக்கலாம் வாக்காளர் பட்டியல் ஜனநாயகத்தினும் அடிப்படை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னா அதெல்லாம் நடத்துறதுக்கு எங்களுக்கு பல வருஷம் அதுங்கிறாங்க அது உங்களால முடியாது அப்படின்னா எப்படி இதை மட்டும் நீங்க முடிப்பீங்க முப்பது நாள்ல கரெக்ட் பரவாயில்ல என்னமா நடந்து போகுது பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் கிடையாது அப்புறம் நாளைக்கு ஓட்டுற வாக்குச்சாவடியிலுமா எனக்கு ஓட்டில இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது இது வந்து வெறும் ஓட்டுக்கான யுத்தம் கிடையாது உங்களுடைய ஒவ்வொருவருடைய எதிர்காலத்திற்கான யுத்தம் அதைதான் இன்னைக்கு நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் அதிக எண்ணிக்கையில உண்மையான வாக்காளர்களை நீக்கறதுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கையில் இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு வெறும் வாக்காளர் பட்டியல்ல ஊழல் செஞ்சு ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய உதவியே இல்லாம வந்து தேர்தல் ஜெயிச்சோம் அப்படின்னா அவங்க எதுக்கு மக்களுக்கான நலத்திட்டங்களை நிறைவேத்தப்பறாங்க அதெல்லாம் இன்னைக்கு பாஜக பண்ணிட்டு இருக்கு இது ஏன் வந்து பண்றாங்க அப்படின்னா இந்த வாக்காளர் பட்டியல்லயே ஊழல் பண்ணி நம்ம ஜெயிச்சிட முடியும் நமக்கு வந்து மக்களுடைய ஆதரவு தேவையில்லை இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து பாஜக எலெக்ஷன் கமிஷன் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தினோட உதவியோட எப்படி வாக்கு திருட்டில் மட்டுமல்ல எப்படி அரசாங்கத்தையே இருக்காங்க அப்படின்னு விரிவாக விளக்கியிருக்காங்க

அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஊழல் நடந்துருக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் நடந்துருக்குனா டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருந்திருக்குது போட்டோகிராஃப் வந்து fake-ஆ இருந்திருக்குது அட்ரसेस வந்து இன்வாலிடா இருந்திருக்குது பெரிய ஒரு ஒரு லட்சக்கணக்கான எண்ணிக்கையில ஓட்டுகள் நீக்கப்பட்டு சேகப்பட்டிருக்கு இந்த மாதிரி வந்து ஈடுபட்டிருக்காங்க அதல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கனா இப்போ டபுள் என்ட்ரி இருக்குதுன்னு வெச்சுங்க டபுள் என்ட்ரி வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அந்த டபுள் என்ட்ரியை நீக்கிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு அது வந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்கு ஏன்னா அவங்க வந்து ஆதாரம் இணைச்சப்ப அந்த அல்காரிதம் அவங்க செட் பண்ணிருக்காங்க சாதாரணமா எக்ஸல் சீட்ல போட்டாலே இப்போ நீங்க ஒரு லட்சம் ஃபோன் நம்பர்ஸ் வச்சிருக்கீங்க இல்ல ஒரு லட்சம் போட்டா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு சாதாரண எக்ஸல் சீட்ல போட்டு கூகுள்ல கொடுத்தீங்கனாலே வந்து டூப்ளிகேட்ஸ் வந்து அதை டெலிட் பண்ணிரும் ஏன் எலெக்ஷன் கமிஷன் இவ்வளவு லட்சக்கணக்கான ஓட்டர்ஸ் டெலிட் பண்ண முடியல ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் பிடிவாதமா அந்த டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க யூஸ் பண்ணா இந்த மாதிரி மல்டிபிள் ஒரே ஒரே போட்டோ வந்து பல பல வாக்காளர்களுக்கு ஒரே போட்டோ இருக்கிறது இல்ல வேறு வேறு போட்டாவில் ஒரே வாக்காளருடைய டீடைல் இருக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள தெரிஞ்சிடும் அப்ப வந்து வாக்காளர் பட்டியல்ல ஊழல் நடந்தா மட்டும்தான் பிஜேபி ஜெயிக்க முடியும் அதனால தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட் வந்து கிளீன் பண்ற வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க அவ்வளவு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ராய்ங்கிற ஒரு இடத்துல ஒரு அசெம்பிளி ஹரியானாவுல சோனிபட்ல அந்த ராய் அசம்பிளியில ஒருத்தர் வந்து ஒரு பிரேசிலியன் மாடல் பிரேசில் நாட்டுடைய சேர்ந்த ஒரு மாடல் அவங்க வந்து இருபத்தி ரெண்டு இடங்கள்ல இந்த ஓட்டர் லிஸ்ட்ல வராங்க இங்க பாருங்க எல்லா இடங்கள்லயும் வந்து அவங்க ஓட்டர் இந்த மாதிரி அந்த ஒரே பிரேசிலியன் மாடலோட போட்டோ எல்லா ஓட்டர் லிஸ்ட்லயும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டைமுக்கு மேல இவர் வருது எந்தெந்த பூத்துல வருதுன்னா பூத் நம்பர் இருபத்தி மூணு நூத்தி எழுபத்தஞ்சு பூத் நம்ப பூத் நம்பர் இருபத்தி நாலுல நூத்தி எழுபத்தொன்னு நானூத்தி அறுபத்தி நாலு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பூத் நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டுல எண்பத்தி ஒன்னு முன்னூத்தி பதினஞ்சு ஆறுநூத்தி ஐம்பத்தாறு எழுநூத்தி முப்பத்தி நாலு ஏழுநூத்தி அறுபத்தி ஒன்னு பூத் நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பதுல முன்னூத்தி பத்தொன்பது பூத் நம்பர் நூத்தி எழுபத்தி எட்டுல ஆறுநூத்தி இருபத்தி நாலு பூத் நம்பர் நூத்தி எண்பத்தி மூணுல இருநூத்தி எழுபத்தி ஆறு அதாவது ஒரே போட்டா வச்சு எப்படி ஒரே சட்டமன்ற தொகுதியில பல பூத்துகள்ல இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிருக்காங்க இப்ப அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து இப்ப இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்ப காங்கிரஸ் கட்சி வீடு வீடா போய் இந்த ஓட்டர் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு செக் பண்ணுது செக் பண்றப்ப சில இடங்கள்ல வந்து ஜீரோ அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கு வந்து ஞானேஷ்குமார் அவர்கள் எலெக்ஷன் கமிஷனர் போன டைம் என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த அதாவது அவங்களுக்கு எல்லாம் வீடே கிடையாது அதனால அவங்க ஜீரோ அட்ரஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இப்ப போய் பார்த்தா அந்த ஜீரோ அட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு வீடு இருக்கு அந்த வீட்ல முன்னூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு இந்த மாதிரி யார் இந்த ஆட் இருக்கோ அவங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வாக்காளர்களாகவோ அல்லது லோக்கல் லீடர்ஸாகவும் இருக்காங்க சில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களுக்கு ஹரியானாவிலயும் ஓட்டு இருக்கு உத்தரப்பிரதேசத்திலயும் ஓட்டு இருக்கு இது ரெண்டு வேற வேற நேரத்துல தேர்தல் நடக்குதுங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டி இருக்குது இதுக்கப்புறம் நம்ம இது எப்படி வந்து இது நடக்குது அப்படின்னு பாத்தோம்னா இப்ப நீங்க கேட்கலாம் ஒரு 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 ஓட்டா தப்பா போயிடக்கூடாதா ஒரு ஓட்டு வந்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மாறி இருக்கூடாதா ஒரு ஹியூமன் எரரா இருக்க கூடாதா ஒரு மனித தவறா இருக்கக்கூடாதான்னு நம்ம கேட்கலாம் அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பத்து இடத்துல நடந்தா நீங்க மனித தவறுன்னு சொல்லலாம் இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு டெப்ட வந்து இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டுக்கு பக்கமா சிஸ்டமேட்டிக்கா நடத்துறாங்க அப்ப ஒரு சிஸ்டமேட்டிக்கா நடக்கிறது வந்து மனித தவறு இல்ல ஒரு மெஷினரி மூலமா ஒரு திட்டமிட்டு தெளிவான ஒரு பேட்டர்ன் வந்து இவங்க இது பண்ணிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரே பேரு அவங்களோட சொந்தக்காரங்க பேர் அதே பேரு அவங்களோட ஏஜ் இந்த மாதிரி ஒரே ஒரே மாதிரி அடையாளங்கள் உள்ள பேர் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க பல கான்ஸ்டுவன்சில ஒரே பேர் உள்ளவங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் பேருக்கு பாத்தீங்கன்னா ஓட்டர் ஷேர் சேம் போட்டோகிராஃபா இருக்காங்க இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போட்டோகிராஃப் வந்து டிஃப்ரெண்ட் நேம்ஸ்ல இருக்கு அந்த மாதிரி இந்த என்னென்ன அந்த பிரேசிலியன் மாடலோட நேம் பாத்தீங்கன்னா சீமான்னு ஒரு இடத்துல இருக்கு ஸ்வீட்டின்னு ஒரு இடத்துல இருக்கு சரஸ்வதினு ஒரு இடத்துல இருக்கு சுமன் தேவின்னு ஒரு இடத்துல இருக்கு ஆனா இதெல்லாம் போட்டா போட்டாவே தான் இந்த மாதிரி சில பூத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணோட போட்டோ இருநூத்தி இருபத்தி மூணு டைம்ல ரெண்டு பூத்துல வந்து அப்பியர் ஆகிருக்கு அதே மாதிரி திகான்கிற ஒரு அசம்பிளில நூறு டைம்ஸ் வந்து ஒருத்தரோட போட்டோ பத்து பத்து வந்து அப்பியர் ஆகிருக்கு அதே மாதிரி இன்வாலிட் ஓட் அட்ரஸ் தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டர்ஸ் வந்து இன்வாலிட் அட்ரஸ்ல ஜீரோ அட்ரஸ்ல இருக்காங்க அதே மாதிரி பத்தொன்பது லட்சம் என்ட்ரிஸ் அதாவது மோர் வேர் ரெஜிஸ்டர் சேம் ஹவுஸ் நம்பர் இருபது ஓட்டருக்கு மேல நூறு ஓட்டு இருநூறு ஓட்டு ஐநூத்தி ஒரு ஓட்டு வரைக்கும் இருக்குது நீங்க பிஜேபி சேர்ந்த ஒரு மாவட்ட ஊராட்சி வைஸ் சேர்பர்சனோட துணைத் தலைவரோட வீட்டுல பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஒரு வீடு இருக்காங்க ஆனா அந்த வீடு நாட் பி ஃபவுண்டர் இருக்குது இதே இதே மாதிரிதான் வந்து நீங்க வந்து தௌசண்ட்ஸ் ஆப் ஓட்டு வந்து இதே மதுரா டிஸ்ட்ரிக்ட்ல யூபில ஹரியானால இந்த மாதிரி பாக்கு இதுக்கு முன்ன வந்து நம்ம இதே மாதிரி ஒரு பேட்டர்ன வந்து கர்நாடகா எலெக்ஷன்ல வந்து நம்ம கண்டுபிடிச்சு சொன்னோம் அதே மாதிரி மூணு புள்ளி அஞ்சு லட்சம் ஓட்டர்ஸ் அதாவது ரெண்டு பர்சன்ட் ஓட்டர் வந்து லோக்சபா எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு போட்டவங்க ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் அவங்க பதவி அவங்களோட இது வந்து நீக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி ராய்ங்கிற ஒரு அந்த பிரேசிலியன் மாடல் இருந்த அசம்பிளில நூத்தி இருபத்தி எட்டு பீப்புள் வந்து லோக்சபா தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க ஆனா அவங்களோட பேர் வந்து வந்து நீக்கப்பட்டிருக்கு தொடர்ச்சியாக வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியினால் நடத்தப்படுது இதெல்லாம் எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல நம்ம கவனப்படுறது ஒண்ணு இருக்கு இது வந்து ஓட்டர் லிஸ்ட் தமிழ்நாட்டுடைய கரூர் நாடாளுமன்ற தொகுதியில அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியோட ஓட்டர் லிஸ்ட் அஞ்சூர் பஞ்சாயத்துல இருந்து நான் எடுத்திருக்கேன் முதல் பஞ்சாயத்து ஒன்னு ரெண்டு மூணு பூத் அஞ்சூர் பஞ்சாயத்து இந்த ஓட்டர் லிஸ்ட் இந்த ஓட்டர் லிஸ்ட தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன் ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு பத்து மாசத்துக்கு முன்னே வெளியிட்டிருக்காங்க இது எதுக்கு அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நம்ம பஞ்சாயத்து தேர்தல் டியூ இருந்ததுனால அந்த பஞ்சாயத்து தேர்தலுக்கான அப்டேட் பண்ணப்பட்ட ஓட்டர் லிஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஓட்டர் லிஸ்ட் தான் ஹரியானாவில இருந்திருக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இந்த ஓட்டர் தான் அவங்க வந்து அடிஷன் டெலிஷன் பண்ணிருக்காங்க ஒரு ஓட்டர் லிஸ்ட் கையில இருக்கிறப்பவே இவ்வளவு பெரிய ப்ராட நிகழ்த்தி இருக்காங்க இதுல எப்படி வந்து வாக்கு மட்டும் மாறல அரசாங்கத்தை எப்படி திருடுறாங்கன்னு நம்ம சொல்லணும்னா வெறும் எட்டு சீட்டு வித்தியாசத்துலதான் காங்கிரஸ் கட்சி தோத்துருக்கு அந்த எட்டு சீட்டு வித்தியாசம் வந்து இவர் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான் ஆனா இருபத்தி அஞ்சு லட்சம் ஓட்டு பிராடு பண்றப்ப ஒரு கட்சி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுல தோக்காம என்ன பண்ணும் நேரம் கரெக்டா இருந்திருந்தா காங்கிரஸ் கட்சிக்கு எழுபத்தி அஞ்சு ஓட்டு எழுபத்தி அஞ்சு சீட்டுகளும் பிஜேபி பதினேழு சீட்டு தான் அங்க கிடைச்சிருக்க முடியும் சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டே அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க இப்போ தமிழ்நாட்டிலையும் வேறு பன்னிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்லயும் இப்போ வந்து எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் சொல்றாங்க இப்ப இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல இப்ப வந்து இந்த இந்த லிஸ்ட்ல என்ன பிரச்சனை இதே எலெக்ஷன் கமிஷன் இதே இதே எலெக்ஷன் மெஷினரி இந்த ஓட்டர் லிஸ்ட் ஒரு பத்து மாதத்துக்கு முன்பு உருவாக்கி இந்த ஓட்டர் லிஸ்ட நீங்க தானே உருவாக்குனீங்க இந்த ஓட்டர் லிஸ்ட காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ அதிமுகவோ இல்ல பாரதிய ஜனதா ஏதாவது கட்சி உருவாக்குச்சா இல்ல இல்ல எலெக்ஷன் கமிஷன் தானே உருவாக்குனீங்க அப்ப நீங்க தானே அப்பவும் எலெக்ஷன் கமிஷனா இருந்தீங்க உங்க சிஸ்டம் தானே உருவாச்சு இப்ப ஏன் வந்து இந்த ஓட்டர் லிஸ்ட் இந்த மாதிரி இது வந்து ஒரே ஒரு பஞ்சாயத்துல என்னோட தொகுதியில கரூர் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு பஞ்சாயத்துல இருக்கிற மூணு ஓட்டர் லிஸ்ட் இந்த மாதிரி நீங்க வந்து பல லட்சக்கணக்கான ஓட்டர் லிஸ்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பிரிப்பேர் பண்ணிருக்கீங்க இந்த ஓட்டர் லிஸ்ட்ல நீங்க நீக்குங்க யாராவது இறந்து போயிருந்தாங்க வெளியூர் போயிருந்தாங்க இல்ல வேற தொகுதியில ஓட்டு வச்சிருந்தாங்கன்னா நீக்குங்க அதே மாதிரி யாராவது புதுசா புதுசா பதினெட்டு வயசுக்கு மேல ஆயிருக்காங்க இல்ல ஒரு ஊர்ல இருந்து நம்ம ஊரு குடி வந்திருக்காங்க இல்ல வேற ஊர்ல இருந்து ஓட்டங்க மாத்திட்டு வந்திருக்காங்கன்னா சேருங்க யாரு எந்த பிரச்சனையும் சொல்றது வழக்கமா நடக்கிறதா ஏன் நீங்க இந்த ஓட்டர் லிஸ்ட் வேண்டாம் அப்படின்னு நீங்க தூக்கி போட்டீங்க இப்ப இப்ப தூக்கி போட்டு ஒரு படிவத்தை கொண்டு வந்து இதே மாதிரி எல்லாரும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டதும் நான் புதுசா ஓட்டு சேர்த்து இந்த மாதிரி வந்து புதுசா ஒரு வாக்காளர் பட்டியல முப்பது நாள்ல உருவாக்கும் நீங்க சொல்றீங்க இந்த வாக்காளர் பட்டியல் பல்லாண்டு காலமா உருவாக்கப்பட்டது ஒரு பேஸ் வாக்காளர் பட்டியல் இருக்கும் அதுல ஐம்பத்தி முதல் வாக்காளர் பட்டியலை உருவாக்கி தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடந்துச்சு அடிஷன் திருத்தம் சிறப்பு திருத்தம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு ஆனா யாருமே வந்து இந்த வாக்காளர் பட்டியல் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு புது வாக்காளர் பட்டியலை கொண்டு உருவாக்கல இன்னைக்கு வந்து அந்த புது வாக்காளர் பட்டியலை உருவாக்குறாங்க ஏன் அந்த புது வாக்காளர் பட்டியலும் உருவாக்குறீங்க நீங்க இப்ப ஒரு வாக்காளர் பட்டியல்

பட்டியலில் ஊழல் செஞ்சு ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய உதவியே இல்லாம வந்து தேர்தலில் ஜெயித்து அப்படின்னா அவங்க எதுக்கு மக்களுக்கான நலத்திட்டங்களை நிறைவேத்து பறாங்க அதெல்லாம் நீங்க பாஜக பண்ணிட்டு இருக்கு ஆண்டு காலமான இல்லாத வேலைவாய்ப்பின்மை இன்னைக்கு இருக்கு விலைவாசி உயர்வு இருக்கு பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டு இருக்கு நம்ம என்ன சொன்னாலும் நீங்க எந்த எந்த டோல்கேட்டுக்கு போனாலும் வந்து நீங்க வந்து கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு ஒருத்தான் வந்து டோல் சார்ஜ் ஏறுது இது ஏன் வந்து பண்றாங்க அப்படின்னா இந்த வாக்காளர் பட்டியல்லயே ஊழல் பண்ணி நம்ம ஜெயிச்சிட முடியும் நமக்கு வந்து மக்களுடைய ஆதரவு தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து பாஜக எலெக்ஷன் கமிஷனோட னையோட வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் கட்சி இந்த இந்த மாதிரியான வாக்காளர் பட்டியல நடக்கிற ஊழலை நம்ம வெளிப்படுத்திட்டு இருக்கோம் நம்ம கேட்க வேண்டிய இன்னொரு கேள்வி எலெக்ஷன் கமிஷனுக்கு இதை வந்து உங்களால கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா இவ்வளவு வாக்காளர் பட்டியல்ல டபுள் என்ட்ரி இருந்திருக்குது டூப்ளிகேட்ஸ் இருந்திருக்குது போட்டோ நிறைய பேருக்கு இருந்திருக்குது இல்ல பேரு நிறைய பேர் ஒரே பேரா இருந்திருக்குது போட்டோ வேற மாதிரி இருந்திருக்குது இந்த மாதிரி ஒரு ரெண்டு கோடி ஓட்டுல இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு இப்படி இருக்குது அப்படின்னா ஏன் வந்து அதை உங்களால கண்டுபிடிக்க முடியல அதுக்கு சாப்ட்வேர் ஓட்டு இருக்குல்ல அது ஏன் கண்டுபிடிக்க முடியல ரெண்டாவது இப்ப இவங்க எல்லாம் நம்ம டூப்ளிகேட் என்ட்ரின்னு சொல்றோம் இந்த பிரேசிலியன் மாடல் வந்து இருபத்தி ரெண்டு இடத்துல வேற வேற பூத்துல இருக்காங்க இவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையான்னு இருக்கணும்ல இவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையாங்க ரெக்கார்டு யார்டிருக்கு ஏஜென்சிட்டு இருக்கும் அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இருக்குமில்ல அப்ப நீங்க அதை பாத்துருப்பீங்கல்ல அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த டேட்டாவை வெளியிடலாமல்ல சோ ஏன் வந்து எலெக்ஷன் கமிஷன் திடீர்னு ரூலை மாத்துறாங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு மசோதாவை கொண்டு வந்து விவாதமே எல்லாம் பாஸ் பண்றாங்க அது வந்து தேர்தல் ஆணையர்களுக்கு வந்து அவர்கள் செய்கிற தவறுகள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கறதா அந்த மசோதா இருக்குது ஒண்ணு ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்க தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரியான எல்லா விதமான உதவிகளையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு செஞ்சு கொடுக்குது இப்ப இப்ப நம்ம ஓட்டர் லிஸ்ட் எப்படி உருவாகுது அப்படின்னா நம்ம போய் ஓட்டர் லிஸ்ட் ஒரு ஓட்டர் லிஸ்ட் இருக்குது அதுதான் இனிமே இல்லைங்கிறாங்க புதுசா ஒரு ஓட்டர் லிஸ்ட் உருவாகுது அதை வந்து ஒரு பி எல் வாங்குறாங்க அத வந்து ஒரு ஒரு அதிகாரிக்கு ஒரு ஒரு தேர்தல் அதிகாரிக்கு பாஸ்வேர்டும் கொடுத்து அதை வந்து என்ட்ரி பண்றாங்க சோ ஒரு இருக்கிறத என்ட்ரி பண்றது இன்னொரு அசம்பிள இருக்கிற பார்க்க முடியாது இது எல்லாத்தையும் யாரு பாக்கலாம் அப்படின்னா இது எல்லாத்தையும் இந்திய தேர்தல் ஆணையம் தான் இத பார்க்க முடியும் சோ இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில தான் இந்தியாவில் இருக்கிற மொத்த வாக்காளர் பட்டியலும் இருக்கு அப்ப இந்திய தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர் பட்டியல்ல டெல்லி அளவிலேயே ஒரு மாசான ஊழலை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு அதிக எண்ணிக்கையில வாக்காளர்களை போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் அதிக எண்ணிக்கையில உண்மையான வாக்காளர்களை நீக்கிறதுக்கும் தேர்தல் ஆணையத்து கையில இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு அத வந்து தேர்தல் ஆணையம் செய்து நான் பகிரங்கமாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டுறேன் ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணிருக்கோம் சோ இதனால வந்து இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்ஐஆர் ஏன் கடுமையா எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு வாக்காளர் பட்டியல் கையில இருக்கிறப்பவே இவ்வளவு ஊழல் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு இந்த வாக்காளர் பட்டியலே கிடையாது இனி புதுசா நம்ம எல்லாம் ஃபார்ம் கொடுத்தா நம்ம வாக்காளர் புதுசா நீங்க எல்லாம் ஃபார்ம் கொடுக்கலாம் வாக்காளர் பட்டியல் இல்ல ஏன் இந்த ஐம்பது பத்து மாசத்துக்கு முன்ன இந்த வாக்காளர் பட்டியல் வந்தது இல்ல இதுல என் பேர் வந்தது அதுக்கு முன்ன வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்காளர் பட்டியல் வந்தது அதுல என் பேர் வந்து நம்ம ஓட்டு போட்டோம்ல இதுக்கு முன்ன வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் வந்தது இல்ல அதுல பேர் இருந்து இல்ல நம்ம ஓட்டு போட்டோம்ல அதுக்கப்புறம் பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்தது இல்ல என் பேர் இருந்து இல்ல நம்ம ஓட்டு போட்டோம்ல அப்படின்னு எல்லாம் சொன்னா இனி ஏத்துக்க மாட்டாங்க நீங்க புதுசா புதுசா பிறந்த மாதிரி நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் இந்த ஊர்லதான் இவங்க இவங்கதான் எங்க அம்மா அப்பா இந்த ஊர் இந்த வாக்குச்சாவடியில தான் எனக்கு எல்லா ஆதாரையும் கொடுத்து நீ நிரூபிக்க சொல்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கு வாக்காளர் பட்டியல்ல இந்திய தேர்தல் ஆணையம் வித்திடுகிறது அதற்கு பாஜகவுக்கு சாதகமாக இந்த ஊழலை வாக்காளர் பட்டியல்ல வந்து தேர்தல் ஆணையம் செய்யுது நீ யாரெல்லாம் இதை ஆதரிக்கிறான்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி கட்சியா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஆதரிக்கிறாங்களே ஒழிய வேற எல்லா கட்சிகளும் வந்து இதை எதிர்க்கணுங்கிறதுல தெளிவா இருக்காங்க இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ அதிமுகவோ வேற எந்த கட்சியோ மேட்ரு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் வந்து ஒரு உரிமை இருக்கு நேரு என்ன கொடுத்தாரு சுதந்திர இந்தியா அப்படின்னா ஏழையா இருக்கலாம் பணக்காரா இருக்கலாம் ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம் பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் பல்வேறு மதங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் எல்லாருக்கும் இந்த நாட்டுல ஒன்னு உறுதியா இருக்குது அப்படின்னா அது நம்ம ஓட்டு தான் அந்த ஓட்டும் இனிமேல் உறுதியாக இருக்காது அந்த ஓட்டை வந்து அந்த வாக்காளர் பட்டியல்லையே அதற்கு பொறுப்பாக இருக்கிற தேர்தல் ஆணையமே வந்து நீங்க அந்த வாக்காளர் பட்டியல ஊழல் பண்ணி அதன் மூலமாக வந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டு அரசாங்க திருட்டில் ஈடுபடுகிற பிஜேபிக்கு உதவுதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில கூடிய ஒரு விஷயம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் மாணவர்கள் இதை வந்து கவனத்துல எடுத்துக்கணும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி இது வந்து வெறும் ஓட்டுக்கான யுத்தம் கிடையாது உங்களுடைய ஒவ்வொருவருடைய எதிர்காலத்திற்கான யுத்தம் தான் இன்னைக்கு நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் இதுல நீங்க விழிப்போடு இருந்து இந்த எஸ்ஐஆர் எதுக்கணும்னு நான் உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன் நன்றி இல்ல நீங்க இல்ல அதுக்கு வந்து கோர்ட்ல கேஸ் நடக்குது ப்ராசஸ் ஒரு பக்கம் போகுது ஆனா இதை பத்தி நம்ம வந்து கருத்தை இல்லாம இருக்க முடியாது இப்ப நான் பேசுற மாதிரி நான் என்னோட பத்திரிகை போன பத்திரிகையாளர் சந்திப்ப ஏறக்கூடிய ஊடகவியலாளர் சந்திப்பு போன மூணு நாளைக்கு முன்னாடி கொடுத்து ஏறக்கூடிய ஒரு கோடி பேருக்கு மேல பாத்துருக்காங்க அவ்வளவு ஷேர் ஆயிருக்கு அப்ப இது சம்பந்தமான விஷயங்கள் நம்ம பேசணும் மக்கள்கிட்ட எடுத்து போகணும் தேர்தல் கமிஷனுக்கு எகைன்ஸ்டா நம்ம வீதியில இறங்கி போராடலாம்ல போராட முடியாத நிலையில நீங்க ப்ராசஸ் ஒரு பக்கம் நடக்குது அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நம்ம உச்ச வழக்கு போட்டிருக்கு ஏற்கனவே பீகார் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு இப்ப தமிழ்நாடு தமிழ்நாடு வழக்கு போட்டிருக்குது இதுக்கு ஒரு முடிவு வரலாம் இதற்கடையில வந்து நம்ம இப்படி எது எதுவுமே நமக்கு தெரியாது ஏதோ நடந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் அல்ல இது இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பரவாயில்ல என்னமா நடந்து போகுது பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் கிடையாது அப்புறம் நாளைக்கு ஓட்டு வாக்குச்சாவடியில போய் எனக்கு ஓட்டு இல்ல ஓட்டு பண்ண முடியாது அதே மாதிரி சிறப்பு வாக்காளர் இந்த முப்பது நாள்ல ப்ராசஸ் முடியுது அடுத்த அஞ்சு நாள்ல ஆஹ் வாக்காளர் பட்டியலுக்கு வரைவு வாக்காளர் பட்டிகள் வந்துரும்னு சொல்றாங்க இது எப்படி சாத்தியம் சாத்தியமே கிடையாது இது ஒரு மாநிலம் மட்டும் இல்ல இல்ல பன்னிரெண்டு மாநிலங்கள்ல நீங்க பண்ணணும் நீங்க வந்து நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னா அதெல்லாம் நடத்துறதுக்கு எங்களுக்கு பல வருஷம் அகுந்திருங்க அது இதே தானே நீங்க வீடு வீடா தானே போய் எடுக்கணும் அது உங்களால முடியாது அப்படின்னா எப்படி இதை மட்டும் நீங்க முடிப்பீங்க முப்பது நாள்ல கரெக்டா எல்லாரையும் வந்து போய் பார்த்து மனு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்ம் பில்அப் பண்ணி அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டாங்களான்னு பார்த்து அவங்களுக்கு சொந்தக்காரர் யாரு அவங்களோட டீட்டெயில் என்னன்னு பார்த்து அதை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி இத்தனை நீங்க எப்படி முப்பது நாள்ல பண்ணுவீங்க அதுக்கப்புறம் அடுத்த எப்படி அஞ்சு நாள்ல வரை வாக்காளர் பட்டியல் கொண்டு வருவீங்க அப்போ ஒரு கோடி பேர் விடுபட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த ஒரு கோடி பேர் திருப்பி இதே ப்ராசஸ் நீங்க தொடங்கணும்ல திருப்பி வெரிஃபை பண்ணணும்ல அதுக்குள்ள எலெக்ஷன் டேட் வந்துடாத இப்ப இது எல்லாமே வந்து வாக்காளர் இருந்து பேரை நீக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இல்ல அவர்களுக்கு தோதான வாக்காளர்களை சேர்க்கறது ஒரு முயற்சி தான் நம்ம வந்து நேர்மையான வாக்காளர் பட்டியலை நம்ம ஆதரிக்கணும் வாக்காளர் பட்டியல்ங்கிறது ஜனநாயகத்தினும் அடிப்படை இந்த வாக்காளர் பட்டியல்ல இது உங்க வாக்காளர் பட்டியல் தான் இதுல நீங்க நீக்குங்க சேருங்க எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனா இது தூக்கி போட்டுட்டு புதுசாதான் நான் சேர்ப்போம்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய அநீதி மிகப்பெரிய தேர்தல் ஊழல்னு நான் சொல்றேன்